வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். நம்ம ஓட்டு போடுற மிஷின் இருக்கு இல்லையா, இவிஎம் மிஷின், அது தொடர்பான ஒரு விஷயம்தான். கேரளாவில் Kasargod அப்படிங்கிற ஒரு இடத்துல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது ரெண்டு ஓட்டாக போய் விழுது அப்படின்னு ஒரு பெரும் பிரச்சனையே உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு நாள் முழுக்க அதுதான் பேசுபொருள். ஒரு முறை அல்ல, ரெண்டு முறையும் பாஜகவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு எப்படி விழுந்தது அப்படிங்கிறத தான் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், பாஜகவுக்கு எதிரான ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய எல்டிஎஃப்பும் சரி யூடிஎஃப்பும் சரி, வலது முன்னணி இடது முன்னணி ரெண்டு கட்சிகளும், அதாவது காங்கிரஸும் சரி வலதுசாரிகளும் சரி, கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கு இது தொடர்பான விஷயம் உச்சநீதிமன்றம் வரை போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதனுடைய பின்னணியை நாம் விரிவாக விவாதிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலும் கூட இன்றைக்கு விவிபேட் அது நூறு சதவீதம் என்ன வேண்டும் என்பது தொடர்பான விஷயங்களும் இவிஎம் தொடர்பான விஷயங்களும் ரொம்ப வாத பிரதிவாதங்கள் அனல் பறக்க போனது அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல கேரளாவில் நடந்த விஷயத்தை பார்த்துவிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கேரளாவில் இருக்க அந்த நியூஸை the news மினிட்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பார்க்குறோம். V V PAT print extra slip with B J P lotus symbol during mock polls in Kerala அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஒரு விவிபேட்டில் இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஓட்டு மிஷினில் ஒரு அந்த பட்டன் இருக்கக்கூடிய இவிஎம் செட்டப்பில் அமுக்குறோம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு இது இருக்கும், அதில் தான் நம்ம யாருக்கு போட்டோங்கிறத இப்படி காட்டிட்டு உள்ளே போய் அது டெபாசிட் ஆகுங்கிறது தான் விவிபேட் என்கிற அந்த மிஷின். இப்போ அடிப்படையில் எதுக்கு வழக்குன்னா, அந்த விவிபேட்டில் என்ன வருதோ அதுவும் மிஷினில் வர்றதும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறதுக்கு தான் வழக்கு கேட்டிருக்காங்க. இதை தனியாக எண்ணுங்க, எண்ணி நூறு சதவீதம் என்னன்னா ரெண்டும் ஒன்றா இருக்கா இல்லை மிஷினில் இவங்க மாற்றிட்டாங்களான்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் தான் இன்றைக்கி கேரளாவில் நான் தேர்தல் நாளைக்கு உடனே அது இன்றைக்கி வந்து காலையில் எப்படி மிஷின் ஒர்க் பண்ணுதுங்கிறத போட்டு பார்க்க எல்லா கட்சிக்காரர்களையும் கூட்டு வச்சுக்கிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டு போடுங்க, ஒரு ஒரு ஓட்டு போட்டால் மிஷினில் ஒன்றா பதிவாகி எண்ண முடியுதா பார்ப்போம் வாங்க அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. எல்லாரும் போய் ஓட்டு போட்டதும் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது இரண்டாக போய் விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the same machine printed another extra slip with lotus symbol during the second round of mock poll. அப்போ இந்த மிஷினில் ஏதோ கோளாறுனதும் மறுபடியும் நடத்தியிருக்காங்க. அப்போவும் தாமரைக்கு ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. எப்படி அதுன்னுட்டு மூணாவது முறை நடத்தும் போது தான் தெளிவாக எத்தனை ஓட்டு போடுறோமோ அத்தனை ஓட்டு தான் வருது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் தொடர்பான இந்த விஷயங்கள் போகும்போது this supreme கோர்ட்டில் electronic voting machine give accurate results until there is wrong human intervention அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உச்சநீதிமன்றம் சொன்னது, மனிதர்கள் உள்ள தலையிடாத வரைக்கும் மிஷின் கரெக்டாக இருக்கும், மனிதர்கள் ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே பூந்து வேலை பார்த்தாங்க, உள்ளடி வேலை பார்த்தாங்க அப்படின்னா அது மோசமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பேசினாங்க. அதை அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இன்னைக்கு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸும் இது தொடர்பாக எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் எழுப்பி இருக்கிறது. உடனடியாக நீங்கள் இதை பார்க்கணும், மிஷின்ஸை மாற்றணும், இந்த மாதிரி எத்தனை மிஷின் உள்ள கோளாறாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆட்சியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க தரப்பிலும் தேர்தல் ஆணையத்துக்கு உடனடியாக புகார் போயிருக்கிறது. இந்த மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சிம்பிள் தான் டாப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். செகண்ட் ரவுண்ட் ஆஃப் மார்க் போல்லையும் எப்படி ஒரே இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு வரும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. எலெக்ஷன் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடியவர் அவங்க இது பண்ண போது தான் இந்த கிரைசிஸ் வந்திருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவிஎம்மோட அந்த இதை சோதனை மாதிரி வாக்குப்பதிவு நடத்தும் பொழுது பத்து கேண்டிடேட்ஸை லிஸ்ட் வச்சுருக்கிறாங்க. நோட்டாவும் அதில் உட்பட பத்து பேருக்கு போல் போட்டிருக்கிறாங்க. Advocate P M Jamal, chief election agent of Rajmohan Unnithan, அவர் என்ன சொல்கிறாருன்னா, மிஷினை இனிஷியலைஸ் பண்ணிவிட்டு, அதாவது பத்து விவிபேட் மிஷினை எடுத்து டெஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணாங்க. மொத்தமாக எல்லாத்தையும் பத்து விவிபேட் மிஷினுக்கு மூணு மிஷினை டெஸ்ட்டுக்கு எடுக்கிறோன்னு எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா not to be counted அப்படின்னு எழுதி வச்சு ஸ்மால் லெட்டரில் டெஸ்ட் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. விவிபேட் மிஷினோடு இருக்கிறதுல தான் பார்த்துட்டு நாங்கள் லாஸ்ட்டில் அதை எண்ணும் போது தான் ஒரு இதுக்கு ரெண்டாக வருது, அந்த லென்ஸுங்க அப்படிங்கிறதுல ரெண்டு ரெண்டாக வருது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்றாங்க. எக்ஸ்ட்ரா ஸ்லிப் எப்படி பிரிண்ட் ஆச்சோ அது வந்து பெரிய சைஸோடு வந்திருக்கு. அதாவது மார்க் போல் நம்ம குறிச்சிட்டோன்னா அந்த சீட்டு வருது இல்லையா, தாமரைக்கான அந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று எக்ஸ்ட்ரா வந்ததில் மற்ற சிம்பிளை விட அந்த பெருசாக காட்டுது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ இது வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. எப்படி பிஜேபியோட இது மட்டும் அப்படி வரும் அப்படிங்கிறத தான் கேட்குறாங்க. இப்போ இதுதான் வந்து ஒரு பெரிய பரபரப்பான விஷயமாக மாறி இருக்கிறது. ரேண்டம் போலிங் பல தொகுதிகளில் எல்லா தொகுதிகளிலும் ரேண்டமாக சில மிஷின்ஸ் எடுத்து பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய கலெக்டருக்கும் இது தொடர்பான புகார் போயிருக்கிறது. ஸோ இது வந்து இதோட முடிய போகிறதில்ல அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு சைடு நம்ம வச்சோம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போன போது என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த வழக்கினுடைய இறுதிக்கட்ட விசாரணை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்தது. அதில் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல ஆல் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நியூஸை பார்க்குறோம். Supreme Court ask E C I to check allegation that B J P got extra votes in E V Ms during mock poll in Kerala. So இதை வந்து வழக்கறிஞர்கள் யார், இவிஎம்க்கு எதிராக விவிபேட்டை முழுசாக கவுண்ட் பண்ணவங்களுடைய வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி முன்வைக்கிறாங்க. அவங்க வைக்கும்பொழுது இந்த தகவலை சொன்ன உடனே ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு உடனடியாக ஒரு வாய்மொழி உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். கேஸ் ஹியரிங்க்கு நடுவில் இது நடக்குது. ஒரு ரிப்போர்ட் இப்படி வருது, இவிஎம் தொடர்பானது வருது அப்படின்னும் போது நீங்கள் உடனடியாக அதன் மேலே என்ன நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்துட்டு எங்களுக்கு தகவலை சொல்லணும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அட்வொகேட் பிரசாந்த் பூஷன், மூத்த வழக்கறிஞர் திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் தான் அதில் ஆஜராயிருக்காங்க. At association for democratic reforms அவங்க தான் இந்த இதையே இந்த கேஸையே போட்டு நூறு சதவீதம் என்னன்னு போட்டிருக்காங்க. இவங்க தான் ஏற்கனவே எலக்டோரல் பாண்டில் வெற்றி பெற்றவர்கள். மோடி அரசனுடைய அந்த சட்டத்தை ரத்து பண்ணுவதற்கு காரணமாகி இன்னைக்கு மக்களுக்கு விஷயம் தெரியறதுக்கான காரணம் இவங்க தான். மனோரமா ஆன்லைனில் இது ரிப்போர்ட்டை வந்தது, அந்த செய்தி Kasargod சம்பந்தமான செய்தியை காட்டி இவிஎம்ஸ்ல இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னும் போது எல்டிஎஃப் யூடிஎஃப் ரெண்டு பேருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. குறைஞ்சது நாலு ஓட்டிங் மிஷின்லையாச்சும் இந்த மாதிரி தவறாக இருக்குது, பாஜகவுக்கு எக்ஸ்ட்ரா ஓட்டு விழுது, நாலு வாக்குப்பெட்டி இல்லை அப்படின்னுட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை உடனடியாக கேட்டுட்டு ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அந்த தரப்பில் எலெக்ஷன் கமிஷன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் மிஸ்டர் மணிந்தர் சிங் இது என்னன்னு பாருங்க, உடனடியாக அது மேலே என்னங்கிறத நடவடிக்கை எடுக்கணும், ப்ராப்பராக பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு போயிருக்கிறது. இதில் தான் அடுத்தடுத்து பலவிதமான ப்ராசஸ் அதில் எலெக்ஷன் கமிஷனும் சில இடங்களில் சிக்கிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்னென்ன மாதிரியான கேள்விகள் எழுப்பப்பட்டது அப்படின்னா, ஒப்புகை சீட்டு இயந்திரம் எப்படி செயல்படுகிறது, இந்த விவிபேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறீங்க இல்லையா, ஏன்னா அதில் என்ன வருதுங்கிறத நீங்கள் ஓட்டு போடுறவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் சைடில் பெருசாக வச்சுருக்கிறீங்க. அது எப்படி செயல்படுது, அதை எப்படி கனெக்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து இந்த சின்ன இதுதாங்கிறத எப்படி ஃபீட் பண்ணுறீங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போ விவிபேட்டில் நீங்கள் முறைகேட்டில் ஈடுபட முடியுமா, ஏன்னா ஒரு சீட் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா ப்ரியராக செட் பண்ணி வச்சிட்டிங்களாங்கிற கேள்வி வருது. அதே போல் என்னென்ன மாதிரியான தொழில்நுட்பம், அதில் சாஃப்ட்வேர் என்ன, ஹார்ட்வேர் என்ன, அதில் இன்டர்னல் கனெக்டிவிட்டி எப்படி இருக்குது, வெளியில இருந்து லாங் ரிமோட் ஆக்சஸ் பண்ண முடியுமா, அதுக்கான டெக்னாலஜி பாசிபிலிட்டி இருக்கா, இப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அதே போல் இந்த எலெக்ஷனோடைய சின்னங்களை ஃபீட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது மிஷின் தானே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெட்டி இருக்குன்னு வைங்க, அந்த பெட்டி வந்து உத்தரப்பிரதேசத்தில் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து அகிலேஷ் யாதவ் கட்சிக்கு சைக்கிள் சின்னம் இருக்குன்னு வைப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே அது ஒன்றாம் நம்பரில் அவருது அவருது இருக்கும், ரெண்டாவது இடத்துல பாஜக இருக்குன்னு வச்சுப்போம், மூணாவது இடத்துல மாயாவதி யானை சின்னம், அடுத்து யாருக்காவது தேங்காய் சின்னம், மாங்காய் சின்னம், இப்படிலாம் இருக்கும். இது முடிச்சு அந்த பெட்டி அந்த எலெக்ஷனை முடிச்சுட்டு அடுத்தது அப்படியே அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு வைப்போம். இப்போ நீங்கள் அந்த சின்னத்தை மாற்றணும், நீங்கள் ஏற்கனவே இருந்ததை ஃபீட் பண்ணதை இது பண்ணிவிட்டு இங்கே ஆர்டர் ஆல்ஃபபெட் ஆர்டரில் கேண்டிடேட் ஆர்டரா கட்சி ஆர்டரா, முதல்ல தேசிய கட்சி அப்புறம் மாநில கட்சி, இந்த ஆர்டர் வரும்போது மாறும். அப்போ மொ பிஜேபி ரெண்டு இடத்துல இருக்குனாலும் அங்கேருந்து அதே ரெண்டாவது இடத்துல இங்கே இருக்காது, இடம் மாறும். அப்போ இந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் மிஷினில் பதிவு பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் பதிவு பண்ணுறது தான் உங்களுக்கு விவிபேட்டில் காட்டுது. இந்த பதிவு பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள் யார், அவங்க டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸா, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் தேவைப்படுது, இப்படி பல விதமான கேள்விகள், எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் இந்த பணியில் என்ன கேடரில் இருக்கிறவங்கள யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பல விஷயங்களை இவங்க கேட்டு விளக்கங்களை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். இதில் அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கேள்வி ரொம்ப முக்கியமானது. தேர்தல் ஆணையம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் விவிபேட் இருக்கு இல்லையா, இது ரெண்டு குறித்தும் தேர்தல் ஆணையம் பல டீட்டெயில்ஸு சொல்லுது. ஆனால் நாட்டினுடைய நாடாளுமன்ற நிலைக்குழு அங்கே வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கும். ஸ்டாண்டிங் கமிட்டியில் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவும் கோர்ட்டில் சொல்லக்கூடிய டேட்டாவும் ஏன் வேற வேறையா இருக்கே? அப்போ நீங்கள் இங்கே ஒரு டீட்டெயிலையும் அங்கே ஒரு டீட்டெயிலையும் கொடுக்குறீங்க அப்படின்னா டபுள் டாக்குமெண்ட் போடுறீங்களா? டபுள் டாக்குமெண்ட்னாலே அது வந்து யாரையோ ஏமாத்துறீங்க இல்லை எதையோ மறைக்கிறீங்கிற பொருள் வரும். இது இப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு எழுப்பியிருக்கிறார்கள். அதுக்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இதெல்லாம் வந்து வெறும் பயம் சார்ந்து எழுப்பப்படுகிற கேள்வி அப்படின்லாம் பதிலளிச்சாங்களே தவிர ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடலைங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பலரும் எழுப்பக்கூடிய கேள்விங்கிறது இந்த விவிபேட்லேயே அந்த கண்ணாடிங்கிறது ரொம்ப வந்து ப்ராப்பர் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, அதுவே வந்து ஒரு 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 மாதிரி ஒப்பேக்காக இருக்கிறது, அதுலேயே பல சேஞ்சஸை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள் எழுப்புகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா விவிபேட் வந்து ஏழு செகண்ட் வரைக்கும் அதில் காட்டும், காட்டிட்டு அதை கட் பண்ணி உள்ளே போட்டுரும். உள்ளே போட்டுட்டு அதை அனுப்புனதை கண்ட்ரோல் யூனிட் பதிவு செஞ்சுக்கும். கண்ட்ரோல் யூனிட் என்னென்ன வேலை பார்க்குது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பேலட் யூனிட்டு அதை உறுதி செய்யும் விவிபேட்டு எந்த வகையிலும் இணைக்கப்பட்டிருக்காது, ஆனால் கண்ட்ரோல் யூனிட்டால் தான் இணைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதாவது இவங்க வந்து கோர்ட்லேயே இன்னைக்கு சொல்லியிருப்பதே முரணான தகவலாக இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா இவிஎம்முக்கும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவிபேட்டு கண்ட்ரோல் யூனிட் இருக்குது அப்படின்னா இதில் நடுவில் விவிபேட்டை வைக்கிறாங்க. விவிபேட்டுக்கு கண்ட்ரோல் யூனிட்னால எந்த வித கனெக்ஷனும் கிடையாது. ஆனால் இதில் என்ன ஓட்டு உழறதுங்கிறது உழுந்த பிறகு அதை பதிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த கனெக்ஷனுமே இல்லாமல் அதில் பதிவாகும் அப்படின்னா அப்போ ரிமோட்டால் அக்சஸ் பண்ணப்படுமாங்கிற கேள்வி இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. இப்படியாக பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். எப்படி ஒருத்தவருக்கு ஓட்டு எக்ஸ்ட்ரா வரும், ஒரு ஓட்டு அது ஒரு கட்சிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு கேட்கும்போது ஒரு நபர் இரண்டு வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது முன்னாடிதாக நடந்த மாதிரி வாக்குப்பதிவு சரியாக நீக்கப்படவில்லை என்றால் அவ்வாறு நடக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படிங்க எக்ஸ்ட்ரா ஓட்டு வரும்னா இதுக்கு முன்னாடி போட்ட ஓட்டை ஒழுங்காக அழைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பதிலை வித்தியாசமாக யோசிச்சு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. நமக்கு என்ன அப்படின்னா பழைய டேட்டாலாம் அழைக்கலைன்னா எல்லா கட்சிக்கும் தான் அழைக்காமல் இருக்கணும். பாஜக காரருக்கு விழுந்த ஒரே ஒரு பழைய ஓட்டு மட்டும் எப்படி அங்கே அழைக்கப்படாமல் இருக்குங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அது வந்து ரொம்ப கூடுதலாக சந்தேகத்துக்குரிய செய்தியாக மாறுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்குறாரு, அப்போ தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது, ஒழுங்காக அழைக்காம விட்டுட்டு அந்த ஓட்டு இதில் கணக்காயிடும் இப்போ நீங்களே சொல்ல வரீங்களா அப்படின்னு நீதிமன்றத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியாக பலவிதமான விஷயங்கள் பலரும் பரிந்துரைக்கக்கூடியது குறைஞ்சது. அதாவது இந்த வழக்கு நம்ம இவிஎம்ல ஓட்டு போட போகிறோம் இதெல்லாம் நடக்க போகுதுனாலும் கூட அது வாக்கை எண்ணுவது அப்படிங்கிற ப்ராசஸ்க்கு ஜூன் நாலு வரைக்கும், ஜூன் நாலு தான் வாக்கு எண்ணிக்கைக்கான நாள். அதற்குள்ளே இதில் ஒரு டீட்டெயிலான டிஸ்கஷன்ஸ் இன்னைக்கு நடந்திருக்கு கோர்ட்டில். இரண்டு நாட்கள் முழுமையான விசாரணை, வாத பிரதிவாதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் போயிருக்கிறது. இதுக்கான தீர்ப்பு எல்லாத்தையும் சந்தேகப்பட்டுட்டு இருக்க வேண்டாம் என்பதாக இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு கொடுத்திருக்கிறார்கள். தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைத்திருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் தேர்தல் எண்ணுவதற்குள் அது வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். மிக மூத்த வழக்கறிஞர்கள் வந்து வாதாடி இருக்கிறாங்க. ஏன்னா நூறு சதவீதம் என்ன முடியலனாலும் குறைஞ்சது ஐம்பது சதவீதமாவது வாக்குப்பெட்டிகளிலும் இந்த இதுலேயும் வர்றதை பதிவாகிறத பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை முழுமையாக நம்ப முடியாது அப்படிங்கிற எல்லா ரிசர்வேஷன்ஸ் கன்சர்வேஷன்ஸ் இருந்தாலும் கூட போய் எல்லோரும் ஓட்டு போட வேண்டியது அவசியமாகிறது. உரியதை உரிய முறையில் போடுங்க. அதுக்கான சட்ட போராட்டம் என்பது இன்னொரு பக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். வாக்களிப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதிலிருந்து எந்த விதமான விஷயங்களையும் பார்க்காதீங்க. இதை உறுதி செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் பலவிதமான பிரச்சனைகளை கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறது. பட் அது எல்லாவற்றையும் தாண்டி collective will of the people அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தில் போய் மிகப்பெரியதாக நிற்க வேண்டும் என்றால் எல்லோரும் கட்டாயம் வாக்களியுங்கள். இந்த போராட்டம் இன்னொரு பக்கம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இது போக தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறது. இவங்க ஆன்லைனில் ஆப்பெல்லாம் விட்டுருக்குறாங்க. ஒரு ஓட்டில் எவ்வளோ, ஒரு பூத்தில் எவ்வளோ ஓட்டு போட்டு போலாயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடனே போட போட இத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு இவங்க ஆப்பெல்லாம் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆப் ரெண்டாயிரத்தி பதினாலில் லான்ச் பண்ண, ரெண்டாயிரத்தி பதினாலு இல்லை அதுக்கு அந்த காலகட்டத்தில் அதுக்கு பிறகு லான்ச் பண்ணது. அந்த ஆப்பில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் அல்கரிதம் தவறாக இருந்தது என்று தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஏன்னா எவ்வளோ ஓட்டு போடுறதுங்கிறத லைவாக நீங்கள் எப்படி பார்க்கணும்னா அதை ஒரு ஆள் அந்த டேட்டா ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி கனெக்ட் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னா அதை எதுலேருந்து கனெக்ட் பண்ணுவீங்க? இவிஎம்லேருந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறீங்களா, இல்லை அதனுடைய கண்ட்ரோல் யூனிட்டா, இல்லை ஒரு அதிகாரி உட்காந்து தனித்தனியாக எவ்வளோ பேர் போட்டாங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா நெட்டில் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழும்பும்போது இல்லை அதை அந்த ஆப்பில் கொஞ்சம் அல்கரிதம் பிரச்சனையாகிறது நாங்கள் இப்போ சரி பண்ணிட்டோம், இப்போ தெளிவாக இருக்குது அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆப்பினுடைய அல்காரிதம் தவறு என்று கண்டுபிடித்தவர்கள் இவிஎம்னுடைய அல்காரிதம் என்ன, அதனுடைய சாஃப்ட்வேர் என்ன அப்படிங்கிறத பொது வெளியில் விட்டால் அது சரியாக இருக்கா இல்லையாங்கிறத மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதற்கான காலமும் அடுத்தடுத்த கட்டங்களில் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாக்களிப்போம், நம்முடைய கடமையை நம்ம பண்ணுவோம். அதை தாண்டி அதுக்குள்ளக்குள்ள ஏதாவது இருந்தது அப்படின்னா அவர்கள் தப்பிக்க முடியாது. வரலாறு அவர்களை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடவும் செய்யாது அப்படிங்கிறது தான் நம்பிக்கையோடு பயணிப்போம். அடுத்தடுத்த நிலையில் இதனோட அப்டேட்ஸை பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.